வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தும்பு தூண்டில அதிகப்படியான கண்ணாமுழி சுவாப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மீன்களை பிடிச்சோம். அந்த காட்சியை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் தும்பு தூண்டி. அதாவது ஒரு நரம்புல தூண்டிகள் வந்து வரிசையாக கட்டியிருப்பாங்க. அதிகமாக வந்து பின்னிக்காது, சிக்கல்லாம் ஆகாது, ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இறை எதுவுமே தேவையில்லை. அந்த தும்பு தூண்டியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தான் சிங்கிளாக இருக்கும். அது மேலே ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துக்கிறங்க. இந்த தும்பு தூண்டியுமே நான் இப்போ தான் வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட்டாகவே போடுறேன். இதுக்கு முன்னாடிலாம் தூண்டி எடுப்போம், அதுக்குன்னு இறை பிடிப்போம், புழு பிடிப்போம். அதை மாட்டி போட்டோம்னா அதுக்கப்புறம் மீன் வந்து கடிக்கும். ஆனால் இப்போ என்னென்னா இறையெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கட்டையை போட்டால் கடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தும்பு தூண்டிகள்லாம் வந்து கூட்டமாக இருக்கிற இந்த பாறை மீன்கள் அதிகமாக கடிக்கும். எந்த வகையான பாறையாக இருந்தாலும் ஒரு சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா இந்த தூண்டியில் வந்து கடிக்கும். பெருசு வந்து கடிக்காது, கடித்தாலும் அத்துக்கிட்டு போயிடும். ஒரு மீடியமான ஸ்டேஜ் வந்து நம்ம பிடிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் தான் நம்ம போட்டோம். போடும்போதே எவ்வளோ மீன்கள் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரே தூண்டியில் 5 மீன் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம கூட்டத்தை பார்த்து இந்த தும்பு தூண்டியை வீசும்போது ஈஸியாக வந்து மீன்களை பிடிக்கலாம். கரைக்கு வந்தோன்னா அதுவாகவே தட்டிடும். நம்ம எடுக்கணும் தேவையில்லை, மோஸ்ட்லி அதுவே தட்டிடும். இது எப்படின்னா நம்ம போட்டோன்னா அதுக்கு வந்து அந்த தூண்டிக்கு மேலே இருக்கிற இறகு வந்து அதோட இற மாதிரி தெரியும். அதில் வந்து கடிச்சிரும். நம்ம போட்ட ஸ்பீட்லேயே கடிச்சிடும். அதாவது இது வந்து என்னென்னா, நம்ம கொஞ்சம் மீன் கூட்டத்தை பார்த்து போட்டோம்னா நல்ல மீன்களை வந்து பிடிக்கலாம். சும்மா போட்டு இழுக்கும்போது அவ்வளோவா மீன்கள் வராது. ஏதாவது ஒரு மீன்கள் நம்ம கூட்டத்தை பார்க்குறோம்னா போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் மீன்கள் எடுக்க முடியும். ஸோ அவ்வளோ மீன்கள் வந்து நாங்கள் பிடிச்சோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ மீன்கள் வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி அது சமைச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுவாப்பாறை மீன்னு சொல்கிறது ஒரு பொரிச்சு ரசம்லாம் வைக்கிறோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி சுவாப்பாறை மீன் பிடிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி நார்மல் பாறை மீன், நம்ம பாம்பன் பாலத்தில் பாறை மீன் பிடிக்கிற வீடியோலாம் போட்டிருக்கோம்ல, ஸோ அந்த பாறை மீன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த பாறை மீன்களும் குட்டியாக வந்து பிடிச்சோம். அதுக்கப்புறம் முரல் மீன்னு சொல்லுவோம். அந்த முரல் மீன்கள் எல்லாமே வந்து இந்த தும்பு தூண்டியில் பிடிச்சது தான். மறுபடியும் சொல்லிக்கிறேன், யாராவது இந்த மாதிரி தும்பு தூண்டி போட்டு பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். நம்ம தும்பு தூண்டி போடும்போது மீன் கூட்டத்தை பார்த்து வீசும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து கடலில் போடுறதுக்கும் நல்ல ஒரு செட்டப் தான். அது மாதிரி ஆறுகளில் மீன் பிடிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வகையான தூண்டிகள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் முன்னாடிலாம் இரை தேடி அலையணும். இரை இல்லாமையே ஜஸ்ட் நம்ம போட்டோன்னே மீன்கள் வந்து கடிக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு டைம் நம்ம மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம், மீன் கடிச்சிருச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். அது அது ஒரு தனி ஒரு ஆர்வமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் கடைசி வரையும் எவ்வளோ மீன்கள் பிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறதையுமே பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த வீடியோவுமே அடுத்தடுத்து சில பேருக்கு ரீச் ஆகும். அது மூலிமா நம்மளோட சேனலுமே வெளியே வரும். ஸோ இது வரைய பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நண்பா.
இதில் ஒரு வருஷம் வந்திருக்கான் மச்சான். தட்டிட்டானா? ஆனால் அடியில் இலக்க விட்டுட்டு இழுக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இல்லை, ரெண்டே இருக்கலாம், மூணு பேர் மச்சான்.
தூக்கு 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 தூக்கு, பாறையை தூக்கு, சுவா பாறை.
சார் கீழே உள்ள பெருசு மச்சான். அவனா தட்டி போயிருங்கடா டேய். நான் ஒருத்தன் தட்டிட்டேன், நீ தானே போய் நம்ம அது. நான் கிடக்காங்க மச்சான்.
கிடக்கிறத பார்த்தே போடு.
மச்சான் ஒருத்தன் மாட்டிருக்காங்க.
மாட்டிட்டா? ஆ,
ஆமாம், ஒன்றா ரெண்டா இருக்கு.
3 2. அட்டா வந்தாங்க, மாட்ட மாட்டாங்க.
போயிட்டாங்க. நமக்கு வாய்ப்பே இல்லைங்க.
இழுத்தப்ப துண்டிக்கிறேன் நான். பெரிய துண்டி சுண்டி
2.
காற்று அலாம் எவி எவி மேலால அப்பெல்லாம் போட்டேன்னா இல்லை.
மூணு மச்சான். இன்னொருத்தன் வந்திருக்கான் மச்சான் புதுசா.
மூணு வந்துருச்சு பாருங்க. அதான் அப்படித்தான் வரும். ஒரு மீன் பிடிச்சா தூக்கிடக்கூடாது. இந்த
அத்தடி ஒருத்தன் போயிட்டான் மச்சான் தண்ணிக்குள்ள.
பெரிய பண்ணாம எத்தனை. அப்பா ஏசப்பா.
ஒருத்தன் தானா?
வாய்க்குள்ளேயே மாட்டல.
இப்படி மாப்பிள்ள சாதிச்சிட்டோம்.
ம் மச்சான் அதுக்கப்புறம் வரமாட்டேங்க மச்சான். மேலே
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தூக்கு தூக்கு, போடு போடு. முரல் மட்டும் தட்டிடும், பிடிச்சிரும்.
அலம்பாத அலம்பாத.
ம் காட்டு எனக்கு. ம் தட்டு.
கண்ணில் ஒளிச்சு.
ம்
இதான் சாச்சிட்டான்.
ம்
ஒரு மீன்
பிடிச்சோம்ல, முரல் மட்டும் பிடிச்சிடலாம் மாப்பிள்ள.
எங்கிட்டு போனாங்க?
போடு, வருவாங்க.
இதே ஏற
தூக்கு தூக்கு.
அது தூக்கம் இல்லை மச்சான். அவ்வளோதான் முடிஞ்சோ. இவங்க மாதிரி ஒரு 3 இடம் மாட்டினாங்கன்னா சூப்பராக இருக்கும். மச்சான் தட்டிட்டான்.
ம்
சும்மா தான் இருந்திருக்கான் இவனு.
அடியில் அடக்குமா மாப்பிள்ள.
உள்ள முழுகிட்டானே.
முழுங்கிட்டானா? டேய் தூண்டி காசு கூடடா, முழுங்க கூடாதுடா.
உப்பு மாதிரி எதுவும் இருந்துச்சா உள்ள விட்டு எடுக்கிற மாதிரி சரியாக இருக்கும்.